ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டில் இந்த ஆண்டு நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று வாழ இந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு பண்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு மலர்கின்றது, பிறக்கின்றது. கூட்டு எண் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டுனா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பனிரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டும் பொழுது பத்து. ஆக பத்து என்பது சூரியனுடைய நண்பர். சூரியனுடைய எண்ணாக இருப்பதனால் அரசாட்சி, ஆளுமை, திறமைகள், நிர்வாகம், நேர்மை இவற்றெல்லாம் ஒரு மாறுபாடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மாறும். இந்த ஆண்டு வந்து குரு, அதாவது ரெண்டு ஆறுக்கு மேலே குரு உச்சம் பெறுகிறார். அப்போ ரெண்டு ஆறில் உச்சம் பெறும்போது மிக பொருளாதாரத்தில் எல்லாருமே நல்லா இருப்போம். ஏன்னா அடிப்படை பணம், அடிப்படை பொருளாதாரம், அதனால அந்த இதில் நல்லா இருப்பாங்க. மளிகை பொருள், காய்கறிகள், மற்ற விலைவாசிகள், பெட்ரோல், பிஸ்னஸ்ஸு, ஆன்லைன் எல்லாமே நார்மலாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த வருடம் ராகு கேது பயிற்சி வரும்போது தான் கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வருடம் மிக பரபரப்பான ஆண்டாகவும் இருக்கும். ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு வரக்கூடிய நமது சட்டமன்ற தேர்தல் மிக சிறப்பாக நடைபெறுவதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போ அது நமக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக நம்ம சொல்லணும் இல்லையா? கும்பம் துவஸ்தம்பம், கொடி கம்பம், பார்த்தீங்களா? ஆயிரம் வார்த்தைகள் உதிர்த்தாலும் ஆறுதல் படுத்த முடியாது. யாருக்கு? கும்பராசிக்கு. ஆயிரம் வாக்கியங்களை தொகுத்தாலும் பகுத்தாலும் பட்ட துன்பம் எப்பொழுது குறையும் எப்பொழுது குறையும் என்ப ஏக்கத்தில் இருப்பது கும்பராசி. வானம் தொட்டுவிடும் தூரம்தான் உள்ளது தங்களது நேரம். வானம் தொட்டுவிடும், எவ்வளவு தூரத்தில் இருக்கிறத கூட தொட்டுவிடும் நேரம் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம் கும்பராசிக்காரங்க. கடந்த காலங்கள் துவண்டு புவண்டு துண்டு துண்டாக்கப்பட்டு தற்போது ஒரு தூங்கா விளக்காக எரிகின்றது. கும்பத்துக்குள்ள குட விளக்கு இல்லை, தூங்கா விளக்கு. இந்த தூங்கா விளக்கு மின்னலி விளக்காக திகழப் போகின்றது எதிர்காலத்தில். எப்போது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழில் எப்படியெல்லாம் ஜெயிக்க போகுது தெரியுமா கும்பம்? கோபுர கலசம் பாப விமோசனம், கோபுர கலசம் கோடி புண்ணியம், சும்மா சொல்லியிருக்காங்க. கும்பம் மிக அற்புதமான ராசிக்காரர்கள். ஆராய்ச்சி அறிவு கும்பராசிக்குத்தான், அன்புக்குரியது கும்பராசிக்குத்தான், தெம்பா இருக்கிறது கும்பராசி தான், வீழ்ந்து கிடப்பது கும்பராசி தான், நொந்து கிடப்பது கும்பராசி தான், தேடிக்கொண்டிருப்பது கும்பராசி தான், தேடிக்கொண்டே இருப்பதும் கும்பராசி தான். ஏதோ உயிரோடு இருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்றதும் கும்பராசி தான். ஒரு வேலையும் சிக்கலையா என்று சொல்லுவதும் கும்பராசி தான். எண்ணற்ற புலம்பல், எண்ணற்ற கல மனக்கவலை, மூளை, அதாவது வெளியே மண்டையில் மூளை இருந்தால் புச்சி எரிஞ்சிரும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு. அதில் யார் குறிப்பாக சதயம் பிச்சிரும். ஏன்னா இந்த சந்திரனும் ராகுவும் சேர்ந்தா ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த நவக்கிரகங்கள் அது என்ன முன்னோர்கள் நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, அது எல்லாம் ஒரு பாடமாக கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட தெய்வம் சனீஸ்வரர். அந்த கும்பத்துக்கு உள்ளவருக்கு அவ்வளவு கடைசி இப்போ இருபத்தாறில் முடிய போகிறார். முதல் சுற்று ரெண்டாவது சுற்று வச்சுக்கோங்க. இப்போ பாதசனி நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ இந்த பாதசனி நடக்கும்போது நிச்சயமாக வயதை பார்த்துக்கோங்க. அப்போ வயதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பக்குவத்தை கொடுப்பார், அதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ குரு உங்களுக்கு நிச்சயமாக இப்போ கும்பத்துக்கு ஒன்பதாம் பாறை கொடுக்குறார். குரு வந்து இப்போ ஒன்பது ஒரு ஆறு மாதம் என்னதான் இருந்தாலும் கஷ்டப்பட்டு ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிட்டிங்க, அது வெற்றி வந்து முடிஞ்சிடும். எந்த தொழில் உங்களுக்கு வேண்டிய தொழில், உங்களுக்கு வேண்டிய தொழில் மரம், மரங்கள், பெட்ரோல் பங்கு, கிழங்குவைகள், ஏற்றுமதி இறக்குமதி, ஏஜென்சி. அதே சனி சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும், கரும்பு, சாரி அந்த இரும்பு சம்பந்தப்பட்டது, தேங்காய் நார், தேங்காய் மட்டை, செங்கல் சூளை, பொறியியல், பொறியியல் துறை, சிவில் சப்ளை, சிவில் கண்ட்ர construction, hundred percent construction work எல்லாமே உங்களுக்கு சொந்தக்காரர் தான். அதுலேயும் உங்களுக்கு பூரட்டாதி, உத்தரட்டாதி, பூரட்டாதி அவிட்டம், பூரட்டாதி சதயம். எப்படிப்பட்டவங்க மூணு பேருமே வெவ்வேறு கேரக்டர், ஒட்டு கொடுக்காதவங்க, ரொம்ப விட்டு கொடுக்காதவங்களா இருக்காங்க. அப்போ கும்பராசி நேயர்களுக்கு ஏழரசனுடைய தாக்கங்கள் இருந்தாலும் உங்கள் தசாபுத்தியை பார்த்து கொண்டு, உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப முக்கியம். சும்மா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆஹா உங்களுக்கு அது வருது எங்களுக்கு இது வருதுன்னு சொல்கிறது, இருக்கிறத சொல்லிட்டு போக வேண்டியதானே. இருக்கிறத சொல்லிட்டு போனால் தான் பேர் கிடைக்கும், இல்லைன்னா என்ன கிடைக்கும்? வசம் வாங்க முடியாத நேயர்கிட்ட. அதனால் கும்பராசிக்கு உங்கள் ஜன ஜாதகத்தில் என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி, அப்போ கோச்சாரத்தில் குரு பார்க்க போகிறார். நான் ஆறு மாதத்தில் அஞ்சு மாதத்தில் பார்த்துருவார். அதாவது என்றைக்குமே ஒரு பயிற்சி முடிய போகும்போது சீக்கிரமே நல்லதை கொடுக்க ஆரம்பிச்சிருவார்.
ஏன்னா முதல்ல அவர் என்று ஆகும்போதே கஷ்டத்தை கொடுக்குறாரு. நம்ம முடிய போதான் நல்லதை கொடுக்கணும்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி முடியதை கொடுத்துருவார். அப்போ கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் நிச்சயமாக பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்ஸு, பொருளாதாரம் எல்லா வகையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அகலக்கால், கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப வைக்காதீங்க. பக்கத்தில் பக்கத்தில் ஒரு மீட்ரு ரெண்டு மீட்ரு அஞ்சு மீட்ரு போகாதீங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வாங்க. அப்போ குருபலம் உங்களுக்கு வந்துடுதுன்னு ஒரு அஞ்சாறு மாதம் கழிச்சு சனி உங்கள் பக்கத்து உங்கள் ராசிக்கு ரெண்டில் இருக்கார். உங்கள் ராசிநாதனே உங்கள் ராசி ராகும் சனி ஒரு கேரக்டருக்குள்ளவங்க, பயப்பட வேண்டியதில்லை. அவங்களுடைய ஆதிக்கம் சனி ராகு ஆதிக்கம் எல்லாமே உங்களுக்கு நட்பாக இருக்குது. அதுக்கடுத்தது குடும்பம், கல்வி, குழந்தைகள் முதல் சுற்றாக இருந்தால் படிப்பு கம்மி, படிப்பை தடைப்படும், கம்மி இல்லை தடைப்படும். வெளிநாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் கும்பம் வந்து வெளிநாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் போகலாம். பொருளாதாரம், குடும்பம், தொழில், பட்டம், பதவி எல்லா வகையிலும் சிறப்பாக வந்துடுவீங்க. கும்ப சதயம் காற்றாசி ஓடிடுவீங்க வெளிநாட்டுக்கு, இங்கேயே வேலை இல்லை. துலாம் லக்கணம் கும்பராசி, இங்கே இருக்கு செயினை கட்டி வச்சாலும் இருக்க மாட்டீங்க. அரண்மனையில் இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் குடிசையில் தான் வாழணும். உள்ளூரில் வேணால் அரண்மனை இருக்கு, நீங்கள் வாழ முடியாது. அது எதுக்கு? மிதுன லக்கணம் கும்பராசி, கும்ப லக்கணம் மிதுன ராசி, அந்த காற்று சம்பந்தப்பட்டது. விருச்சிக லக்கணம் கடகராசி, கடக லக்கணம் விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி, மீன லக்கணம் கடகராசி, மீன ராசி கன்னியா லக்கணம், மீன ராசி கடக லக்கணம். பாருங்க, அந்த ஜலம் காற்று எல்லாமே வெளியில தான். இப்போ வெளியே வந்து சர்வசாதாரணமாகி போச்சுல நமக்கு. ஆக அடுத்து உடல் ரீதியாக அதே தான், அந்த எலும்பு கீழே முழங்கால் வலி, முட்டி வலி, அந்த ஆர்த்தோ ஆர்த்தோ சம்மந்தப்பட்டவங்க எல்லாமே ஏஜ் ஆக ஆக வரக்கூடிய வலி எல்லாம் கும்பத்துக்குத்தான். அப்போ தூணில் பாதி வந்துடுது இல்லை, அப்போ மிக கவனமாக மருத்துவ செலவை எச்சு என்ன உணவு, மருத்துவ செலவு, கால்சியம் எல்லாம் சாப்பிட்டு உடம்பை தேத்திக்கிட்டு தெம்பாக இருந்துக்கங்க. சனீஸ்வரனுடைய வழிபாடை பண்ணிக்கொண்டு. அடுத்து கொடுமுடி, மதுரை மீனாட்சி, காஞ்சிபுரம் ஏகம்பரேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர் காஞ்சிபுரம். ஒரு கிளையுள்ள மாங்கனி ஒரு சுவை, ஒரே மரத்தில் நாலு கிளை, அஞ்சு கிளை, அந்த அஞ்சு கிளையிலையும் அஞ்சு மாங்கனி, அஞ்சு வகையான சுவை, அறுசுவை, ஆறு வகையான சுவை. அப்படிப்பட்ட திருத்தலம் காஞ்சி. அங்கே ஒரு முறை சென்று வாருங்கள். கொடுமுடி ஒரு முறை சென்று வாருங்கள். மதுரை மீனாட்சி அம்மிகை சதய நட்சத்திரத்துக்குரியவள்.
அவளையும் சென்று பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிரார்த்தனையை வைங்க. முதல்ல எல்லாத்துக்கும் பிரார்த்தனை வைங்க, முயற்சி செஞ்சு வேலையை பாருங்கள். பிரார்த்தனை மட்டும் வச்சா போதுமா? பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இருந்தால் வருமா? பிரார்த்தனையோடு நம்மளுடைய முயற்சியை கொடுங்கள். கண்டிப்பாக இந்த சனியினுடைய பாதசனி கண்டிப்பாக இந்த கும்பம், பிள்ளையார், ஆஞ்சநேயர், சனீஸ்வரர், கும்பராசி, மீனராசி, மேசராசி, இந்த மூணு ராசிக்காரவங்களும் அது பொதுவான விதி, மறந்துடாதீங்க. கும்பத்துக்கும் பிள்ளையார், கும்பத்துக்கும் ஆஞ்சநேயர், கும்பத்துக்கும் சனீஸ்வரர், மீனத்துக்கும் பிள்ளையார், மீனத்துக்கும் ஆஞ்சநேயர், மீனத்துக்கும் சனீஸ்வரர், மேஷத்துக்கும் பிள்ளையார், மேஷத்துக்கும். ஏன்னா அந்த சனி தாக்கத்தை எடுக்கக்கூடிய மூன்று தெய்வங்கள் அவங்க தான். எனவே தைரியமாக முயற்சி செய்யுங்கள். எதிர்காலம் சிறக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கட்டும்.